எல்லாரும் உம்மை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு ஆண்டவருடைய பதில்மொழி, நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம் வாருங்கள், அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும், ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கின்றேன் என்று அவர் பதில்மொழி கூறுகின்றார். தன்னுடைய இலக்கு என்ன, தான் வந்திருப்பதனுடைய நோக்கம் என்ன, தான் எதற்காக அனுப்பப்பட்டேன், என்ன செய்ய நான் பணிக்கப்பட்டிருக்கின்றேன் என்பதனை மிக தெளிவுற அறிந்த இயேசு ஒரே இடத்திலே தங்கிவிட விரும்பவில்லை. ஊர் ஊராக எல்லா இடங்களுக்கும் சென்று எல்லா மக்களுக்கும் நற்செய்தியை சொல்லி எல்லாரையுமே குணப்படுத்தி எல்லாருக்குமே இறையாட்சியை அறிவிக்க அவர் எல்லா இடங்களுக்கும் செல்வோம் வாருங்கள் என்று சொல்லி தான் அழைத்த சீடர்களோடு பயணப்படுவதை நாம் படிக்க பார்க்கின்றோம். மக்கள் குணமானார்கள், கடவுளினுடைய வல்லமையை பெற்றார்கள், தீய ஆவிகள் கூட அடிபணிந்தன. எனவே அவர் இங்கேயே இருப்பது நல்லது என்று அவர்கள் விரும்பினார்கள். ஆனால் ஆண்டவருடைய மேலான, இயேசுவினுடைய மேலான எண்ணமோ எங்கும் தான் தங்கிவிடக்கூடாது, அங்கேயே இருந்து போவது என்பது நல்லது அல்ல என்பதனை உணர்ந்து தன்னுடைய வாழ்வின் நோக்கத்தை தெளிவுற அறிந்து மற்ற பிற ஊர்களுக்கும் நான் இறையாட்சியை அறிவிக்க வேண்டும், எனவே நான் அங்கு கடந்து செல்வதுதான் சரியானது என்று சொல்லி அவர் கடந்து செல்லுவதை நாம் பார்க்கின்றோம். புகழ்ச்சிக்கோ பெருமைக்கோ பதவிக்கோ மக்கள் தருகின்ற அந்த அங்கீகாரத்திற்கோ அடிபணிந்து விடாதவாறு எச்சரிக்கையோடு அவர் நடந்து கொள்வதை நாம் இங்கு பார்க்கின்றோம். இத்தகைய மனநிலை இன்றைக்கு பணியாளர்கள் மத்தியிலே வேண்டும் என்பதுதான் அவசியமான ஒன்று. எங்கும் யாருடைய மத்தியிலும் தங்கி போவது என்பது அழகு அல்ல. மக்கள் புகழலாம், மக்கள் பெருமையாக பேசலாம், மக்கள் இவரே எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி மக்கள் அடம் பிடிக்கலாம். ஆனால் ஒரு பணியாளனுடைய மிக முக்கியமான நோக்கம் எல்லா இடங்களுக்கும் சென்று எல்லாரையும் சந்தித்து எல்லாருக்குமே இறையாட்சியினுடைய அந்த அறிவிப்பை கொடுத்து செல்வதுதான் முறையானது. அதுதான் பணியாளனுக்கு அழகானது.
இதற்காகவே ஆண்டவர் இயேசு பணியாளர்களை தேர்ந்தெடுத்து ஆசீர்வதித்து அர்ச்சித்திருக்கின்றார். இத்தகைய இயேசுவினுடைய மனநிலை சற்றே கடினமானதாக இருக்கலாம். ஏன் நான் இவ்வாறு செல்ல வேண்டும், ஏன் நான் இவ்வாறு செய்ய வேண்டும் என்று கேட்டு பார்க்கலாம். ஆனால் அதுவே பணியாளனுக்கு உரிய மனோபாவம் என்பதனை உணர்ந்து செயலாற்ற இந்த நாள் நமக்கு அழைப்பு தருகிறது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட அந்த திருமடலிலே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுகின்றவர்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லமை மிக்கவராக இருக்கின்றார். எப்பொழுது ஒரு மனிதன் தானே எல்லாவற்றிற்கும் ஆளாகி அவற்றின் வழியாக வரக்கூடிய விளைவுகளையும் சந்தித்து அவன் உண்மையிலேயே முழுமையாய் வாழுகின்றானோ, அவன் மற்ற பிற மக்களது துன்ப துயரங்களை புரிந்து அறிந்து செயலாற்ற உதவி செய்திட அவன் வல்லமை மிக்கவனாக மாறுகின்றான் என்பதுவே உண்மையாயிருக்கின்றது. எனவே வாழ்விலே இத்தகைய ஒரு மனநிலையை பெற்றவர்களாக பயணப்படுவதற்கான அருள் கேட்டு இந்த நாளிலே நாம் சிறப்புற ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையுமே நிறைவோடு ஆசீர்வதிப்பார்.